உனக்கு அப்படின்னா சரி, இது நல்ல ஐடியா இருக்குன்னு அந்த படம் பேரு அப்பாவி. வாழ்க்கையில் முதல்ல அந்த ஏவிஎம் ஸ்டுடியோஸ்குள்ள போய் அதை போய் பார்த்தோம், அந்த ஸ்டுடியோவில் பார்த்தோம்னா அப்புறம் தான் தெரிஞ்சு, ஐயோ படம் மட்டும் அப்பாவி இல்லை, படம் எடுத்து எல்லாருமே அப்பாவி. இது இந்த இண்டஸ்ட்ரியே வேணாம்டா, பயங்கர கொடூரமான இண்டஸ்ட்ரி. ஏன்னா அதுக்கு முன்னாடி அந்த படம் சம்மந்தப்பட்டவங்க பேசுனது அவ்வளோ பேசினாங்க. முதல் நாள் வந்து அந்த படத்தில் சம்மந்தப்பட்ட ஒருத்தவங்க வந்து கண்ணீர்லாம் விட்டு நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னும் போது, இவ்வளோ டேலண்ட் பீப்புள் இவ்வளோ கண்ணீர்லாம் விடுறாங்களே, நம்ம போய் சப்போர்ட் பண்ண போய் அதை பார்க்கும்போது தான் தெரிஞ்சு பேசுறதுக்கும் ரியலுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதை பிரித்து பார்க்குறப்ப நமக்கு திறமை இல்லை, நமக்கு இந்த இண்டஸ்ட்ரி வேணாம்னு நான் போயிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ரஞ்சித் வந்து அவரோட மேரேஜுக்கு இன்விடேஷன் அனுப்பிச்சிருந்தார். எனக்கு அது பயங்கர இம்ப்ரெஸ் இருந்துச்சு. ஏன்னா அது ஹேண்ட்மேட் பேப்பரில் ஒரு மாதிரி ஒரு கவிதை மாதிரி எழுதி இதெல்லாம் பண்ணி நாங்கள் வந்து ஒரு கோடை காலத்தை பற்றி ஒரு பெரிய கவிதை எழுதி வச்சிருந்தோம். இல்லை இல்லை, அது கவிதை, அவர் இன்விடேஷன், ஒரு மேரேஜ் இன்விடேஷனு செம்மையாக எழுதியிருந்தார். அதில் அதுக்கப்புறம் திருப்பி ஸ்டார்ட் ஆச்சு. அதோட விளைவு தான் ஒரு நாள் நல்லா சரக்கு அடிச்சுட்டு இருக்கும்போது ஒரு மெயில் அனுப்பிச்சாரு. ஓ ஓகே, நாளை காலையில் வாங்க, நைட்டு ஒரு 12 மணி இருக்கும், 12 1 மணி இருக்கும், நாளை காலைல வந்துருங்க அப்படின்னு. வந்தவொடனே டக்குன்னு செக்கை எடுத்து கொடுத்தேன். சார் உண்மையிலே படம் பண்றோம், உண்மையிலே படம் பண்றாங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அதனால அப்படி ஆரம்பிச்சு போனது தான். அதே மாதிரி தான் கார்த்திக்கும் வந்து பீஸா ஸ்கிரிப்ட் சொல்லும் போது அதே மாதிரி தான் வந்துச்சு. அவர் கொடுத்தாரு, படிச்சு முடிச்சுட்டு உடனே அன்னைக்கு இம்மிடியட்டாக ஸ்டார்ட் பண்ணப்போ அட்டகத்தி டப்பிங் போயிட்டு இருந்துச்சு. அன்னைக்கு போயிட்டு இருந்துச்சு. இப்போ முடிஞ்சு நேராக போனோன்னு ரஞ்சித் சொன்னேன், இந்த மாதிரி அடுத்த படம் பண்ண போகிறேன் ரஞ்சித் பீஸான்னு சொல்லியிருந்தேன். என்னங்க இந்த படம் ரிலீஸ் எல்லாம் அதுக்குள்ள அடுத்த படம் அப்படின்னு இல்லை, ரஞ்சித் நல்ல கதையாக இருந்துச்சு, நான் பண்ணலாம்னு சொல்லிடுறீங்க அப்படின்னு. அதே மாதிரி தான் நலன் வந்து என்கிட்ட கதை சொல்றதுக்குலாம் வரவே இல்லை. அவர் வந்து இவர் வந்து பீஸாவில் நடிக்கிறதுக்கு வந்திருந்தார். அந்த பிட் ஸ்டாப்னு சொல்லி ஒரு பீஸா ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு, அதுக்கு நடிக்கிறதுக்கு வந்திருந்தார். அப்போ வந்து வெளில ரெண்டு பேரும் தம்மடிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ கார்த்திக் கூப்பிட்டு, சார் இவர் தான் நலன் அப்படின்னாரு. அவர் வந்து ஹலோ ஹலோ அப்படின்னு. அப்புறம் சொன்னா கார்த்திக் வந்து ஒரு கதை இருக்கு சார் அப்படின்னா, கேட்கலாம், நான் சொல்றேன், பார்ப்போம். அவர் இப்போ வரைக்கும் அப்படிதான், ஏதாவது சொல்லணும், ஓகே பார்க்கலாம் யோசிங்க அப்படின்னு. அது வந்து அவர் அது அதுக்கப்புறம் சந்தோஷ், நாங்கள் சந்தோஷம், நாம சந்தோஷம் மீட் பண்ண போகும்போது அவர் வேற ஒரு பயங்கரமான ப்ராஜெக்ட்ல கமிட் ஆகி ஒர்க் போயிட்டு இருந்துச்சு அவருக்கு. ஓகேங்களா? ஆனால் ஒரு மியூசிக் கேட்டவுடனே நம்ம படம் பண்ணால் அவங்க கூட தான் மியூசிக் பண்ணணும்னு சொல்லிட்டு அன்னைக்கே நான் பிக்சர். ஏன்னா ரஞ்சித் வந்து அவர் படத்துக்கு யுவன் சார் தான் மியூசிக் பண்ணணும்னு என்கிட்ட, மற்ற எதை வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம் சார், நம்ம ஆனால் மியூசிக் மட்டும் யுவன் சார் தான் பண்ணணும்னு சொல்லி அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கேட்டார். அப்புறம் நான் சொன்னேன், நீங்கள் மீட் பண்ணி பாருங்க ஒர்க் அவுட் ஆகணும்னா. ஆனால் பயங்கரமான ஒரு மியூசிக் கொடுத்தாங்க அந்த இதில் வந்துட்டு. ஸோ அதே மாதிரி தான் அந்த சூதுவும் டூவும் நான் வந்து இவர்கிட்ட நான் கதை எழுதி தரேன்னாரு எனக்கு. நம்ம 2014ல் நாங்கள் வந்து சூதுவும் டூ பண்ணலாம் தான் ஆரம்பித்தோம், காதல் கடந்து போங்க முன்னாடி. அப்புறம் அது வேணாம் சார், நம்ம காதல் கடந்து போக பண்ணலாம்னு சொன்னாங்க.
அப்புறம் அவர்கிட்ட அந்த லைனை கொடுங்க, நாங்களே எழுதி பண்ணுறோம்னு சொல்லி வாங்கி இப்போ இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. அர்ஜுன் ஒரு நல்ல ரைட்டர். எனக்கு வந்து தெரிஞ்சு பயங்கரமான ஒரு ரைட்டர். நான் ரீசெண்ட் டயத்தில் பார்த்ததில் இவ்வளோ ஒரு பயங்கர ஒரு நாலேஜபிள்ன்றதை விட டேலண்டட் ரைட்டர்ஸ் நான் இவ்வளோ சீக்கிரம் சந்திக்கல. ஏன்னா ஒரு கதையை பற்றி பேசினா ஒரு நாள் ஈவினிங்குள்ள அந்த கதையோட ஒன்லைனை ஃபுல்லாக சொல்கிறாப்புல. அவர் பயங்கரமாக அதை சொல்கிறாப்புல. அதே மாதிரி எடுத்த காமெடியை வந்து இன்னைக்கு நிறைய பேர் காமெடி ஒர்க் அவுட் பண்ண வர மாட்டேங்குது இங்கே இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில். ஆனால் அந்த காமெடியை வந்து ரொம்ப செம்மையாக ரொம்ப சூப்பராக ஹேண்டில் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இந்த படத்தில் கார்த்திக் தில்லை அவர் வந்து எனக்கு கேங்ஸ் ஆஃப் மெட்ராஸ்லேருந்து என் கூட ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு. He did a wonderful job இந்த. அதே மாதிரி இக்னேஷ் அஸ்வின், அப்புறம் எட்வின் வந்து எட்வின் எனக்கு எப்படி தெரியும்னா நலன் மூலமாக தான் தெரியும். ஏன்னா நலன் வந்து ஆடல் பாடல்னு சொல்லிட்டு ஒரு இதில் பண்ணியிருந்தார், ஒரு ஆந்தாலஜி ஒன்று பண்ணியிருந்தார் ஆடல் பாடல்னு. அதுக்கு மியூசிக் போட்டிருந்தார் எட்வின். அந்த ப்ரீமியருக்கு போகும்போது தான் நான் மீட் பண்ணோம். நல்ல திறமையான பையன், நல்லா மியூசிக் போட்டிருக்காரு. அன்பார்ச்சுனேட்டாக இன்னைக்கு ரெண்டு பேர் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஒருத்தர் எட்வின் மியூசிக் சாங்ஸ் பண்ணியிருக்காரு, ஹரி எஸ் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆர்ஆர் பண்ணியிருக்காரு, ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருமே லண்டனில் தான் இருந்தாங்க. இன்னைக்கு காலைல தான் ஒருத்தர் வந்தார், ஒருத்தர் இன்னும் இமிகிரேஷன் வந்து வெளியே வரல, அவ்வளோ பிஸியாக இருக்காங்க. அடுத்த படம்லாம் பண்ணுவாங்களான்னு தெரியல. நீங்கள் ரெண்டு படம் சேர்த்து பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க. ஸோ இந்த
ஓகே. ஸோ சூது கவ்வும் 2 நாடும் நாட்டு மக்கள் திரைப்படத்தினுடைய இந்த வெளியீட்டு, இந்த ப்ரீ ரிலீஸ் மற்றும் ட்ரெய்லர் லான்ச் ப ரஞ்சித் இயக்குனர் அவர்கள் வெளியிட படக்குழுவினர் அதை பெற்றுக் கொள்கிறார்.
சார் ஒரு நிமிஷம் சார், வீடியோ ஃபர்ஸ்ட்.
கண்டிப்பாக இருக்கும். சார்ட்ட கேளுங்க. அது மாதிரி இது தொடர்ச்சியாக சார் வந்து அவர் ரொம்ப பிடிச்ச விஷயம்னா ஒரு அறிமுக இயக்குநர்களை வந்து நம்புவார். ஒன்று ஒன்றா இருக்கும் அவரோட நம்பிக்கை, வேறு எங்கேயுமே போகாது, வேறு யார் சொல்கிறதையும் அவர் கேட்க மாட்டார். டைரெக்டாக அவர் ஒரு நம்பிக்கை வச்சாருன்னா அந்த படம் முடிகிற வரைக்கும் ஸ்ட்ராங்காக அந்த நம்பிக்கை வைப்பார். நான் பண்ண என்னுடைய முதல் படம் வந்து அவருடைய நம்பிக்கையினால மட்டும்தான் உருவாச்சு. ஏன்னா அந்த கதையை நான் சொல்லும்போது நிறைய பேருக்கு வந்து ஒரு விதமான ஒரு நம்பிக்கையின்மை இருந்துச்சு அந்த டைமில். ஆனால் சார் வந்து ரொம்ப தீர்க்கமாக நம்பி, இல்லை நிச்சயமாக அந்த படம் நல்லா வரும், நல்லா இருக்குன்னு சொல்லி தொடர்ச்சியாக வந்து என்னை ஊக்குவிச்சுக்கிட்டே இருந்தார். நிச்சயமாக அவர் அந்த வாய்ப்பை வந்து அவர் என்னை சுத்த விடா, நான் சுத்தலை அந்த கதையை எடுத்துக்கிட்டு எங்கேயுமே நேராக வந்து நான் சூதுகம்ல ஒர்க் பண்ணேன், நலன் சாரோட அசோசியேட்டாக. நிச்சயமாக அந்த படம் நடக்கிறதுக்கும் நலன் சாருக்கு தான் என்னுடைய மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் அங்கே சொன்ன மாதிரி நான் சூதுகம் ஒர்க் பண்ணிட்டு டைரெக்டாக என்னை வந்து என் கூட பேசி சார் வந்து நான் சொன்ன சின்ன ஒன்லைன்ல இருந்தே ஒரு ஆழமான நம்பிக்கை, நான் கொஞ்சம் சோர்வடைஞ்சா கூட ரவி என்னாச்சு என்னாச்சு குயிக் குயிக்னு சொல்லிட்டு எனக்கு கிட்டத்தட்ட விரட்டி அந்த ஸ்கிரிப்டை முடிக்க வச்சாரு.
நிச்சயமாக அதை வேற எந்த தயாரிப்பாளரும் அப்படி செய்வாங்களான்னு தெரியாது. அவர் அந்த வச்ச நம்பிக்கை, அந்த வெற்றி எல்லாமே எனக்கு வந்து அவர் வச்ச நம்பிக்கை நம்ம காப்பாற்றிட்டேங்கிற ஒரு சந்தோஷத்தான் கொடுத்துச்சு. அது போலவே ஒரு அடுத்தடுத்த எல்லா இயக்குநர்களுக்கும் ஒரு அதே தான் செய்கிறாரு. அந்த நம்பிக்கையை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு. புதுசாக வர எல்லா இயக்குநர்களுக்கும் அதை கொடுக்குறாரு, புதுசாக வர டெக்னீஷியன்ஸுக்கும் அவர் கொடுக்குறாரு. ஸோ அங்கே போயிட்டு வரும்போது நம்ம வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டாக நம்ம பின்னாடி எதையும் எதிர்கொள்றதுக்கான ஒரு நல்ல தைரியத்தையும் ஒரு கொடுத்துருக்காருன்னு நான் சொல்லுவேன். நிச்சயமாக அந்த காலகட்டங்களை மறக்கவே முடியாது. அந்த படம் உருவாக்கம், அது சார்ந்த எல்லா விஷயங்களும் எப்போ நினைவுக்கு வந்தாலும் ஒரு ரொம்ப மகிழ்ச்சியான தருணமாக இருக்கும். அது போக அர்ஜுன் வந்து முண்டாசுப்பட்டியில் ஒர்க் பண்ணார். கிட்டத்தட்ட 2010 நாளைக்கு அந்த டைம்லேருந்தே அவருக்கு நல்லா தெரியும். தொடர்ச்சியாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பார், சோர்வடையாமல் எல்லாருடைய கதைகளையும் போய் பங்கெடுத்துக்குவார். என்னுடைய கதை டிஸ்கஷன்லையும் வருவார். ஒரு மாதிரி யோசிச்சுட்டே இருப்பார் சதா. ரொம்ப ஒரு மாதிரி அந்த அவருடைய அந்த ஸ்பான்டனிஸாக அவர் பேசக்கூடிய அந்த கதை உருவாக்கத்தில் பேசக்கூடிய விஷயங்கள் தான். அவர் வந்து இப்போ ஒரு முதல் இதுக்கு முன்னாடி ஒரு படம் பண்ணியிருக்காரு, யங் மங்சன்னு. அந்த படம் வந்து இது வெளியாகிறதுக்கு சில தாமதங்கள் ஆயிருக்கு. இருந்தால் கூட மனம் தளராமல் அடுத்த முயற்சியை வந்து செஞ்சு அடுத்த படத்தோட அவர் வந்து நின்றுருக்கிறதுங்கிறது அவருடைய மனம் தளராத முயற்சியை காட்டுதுன்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமா அர்ஜுன் வந்து நிறைய பேருக்கு, நான் நிறைய பேருக்கு சொல்லுவேன், படம் தாமதமான குயிக்காக போங்க, அர்ஜுன் பாரு எப்படி டக்குன்னு அடுத்த படத்துக்கு மூவ் ஆயிட்டாருங்கிறதுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்காரு. அந்த வகையில் அர்ஜுன் வந்து நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷன் தான் நான் சொல்லுவேன். ரொம்ப நல்ல நண்பர். அதுவாக இந்த படக்குழுவினர் மற்றவங்க எனக்கு பெரிய அறிமுகம் இல்லை. அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். தங்கம்.
போயிட்டு இருக்கு. மார்க் ஆண்டனியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பார்ட் வந்து அர்ஜுன் வந்து ப்ளே பண்ணியிருக்காரு ரைட்டிங்கில். ஸோ மார்க் ஆண்டனியோட சக்ஸஸ் எனக்கு எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு வந்து அர்ஜுனுக்கும் அது போய் சேரும். ஸோ மார்க் ஆண்டனி தாண்டி இப்போ குட் பேட் அக்லிலையும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பார்ட் வந்து அர்ஜுன் ரைட்டிங் டீமில் இருக்காரு. ஸோ இன்னைக்கு அர்ஜுனுக்காக தான் வந்தேன். Because CV sir ஒரு கம்பெனியில் வந்து நிறைய டேரக்டர்ஸ் உருவாக்குனாங்க. ஆக்சுவலாக என் ஸ்கிரிப்டும் உள்ளே போயிட்டு வெளியே வந்தது, என்னை அதை செலக்ட் பண்ணல அப்போது. So I wish Soodhu Kavvum 2 great big success.